ஆறு ஏழு மறந்து. துல்ஹஜ் மாசம் முதல் பத்து நாட்களும் நோன்புடைய மாதத்துல கடைசி பத்து மா நாட்கள் மாறியே பெருமதியா ஏறத்தாழ அதே தரம். இப்ப அந்த ஹதீஸ் தான் அது காரணம். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இந்த பத்து நாட்களையும் விட மேலான ஒரு நாள் இல்லைன்னு சொல்லி. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒரல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போராடுறதும் இதை விட மேல் இல்லையான்னு சொல்லி. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்ல, அதுவும் இல்லை. ஆனா ஒருவர் ஜிஹாது பெய்த்து அவரும் திரும்பி வர்ற அவருடைய சொத்தும் சேர்ந்து அழிஞ்சு வைத்து அவர் மட்டும் இந்த தரத்தை அடைவார், இந்த காலத்துல இபாதத் செய்யற ஆளுடைய தரத்தை அடைவார் அப்படின்னு சொன்னாங்க. எனவே இந்த இந்த பத்து நாளும் மிக உயர்ந்த நாட்கள் அந்த ஹதீஸ்லேருந்து விளங்கும். இப்ப எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், லைலத்துல் கத்ர் இரவு இருக்கு, வருஷத்துல ஏனைய நாட்கள்னா லைலத்துல் கத்ர் மடங்கும், நோன்புடைய பத்து நாட்கள் மடங்கும், கடைசி பத்து மடங்கும். அப்படி இருந்தும் கூட ரசூலுல்லாஹ் இந்த பத்து நாளும் ஏனைய நாட்களை விட மிகவும் உயர்ந்ததுன்னு சொன்னாங்க. எனவேதான் இது சம்பந்தமா ஒரு சர்ச்சையே இருக்குது. எப்படின்னா, நோன்புடைய இறுதி பத்து சிறந்ததுவா அல்லது துல்ஹஜ் மாதத்திலே ஆரம்ப பத்து சிறந்தது, ஒரு சர்ச்சையே. சரியா? அந்த சர்ச்சையில எது முடிவு முக்கியம் இல்லை எங்களுக்கு. என்ன முக்கியம்னா, இந்த பத்து நாளும் நோன்புடைய இறுதி பத்து மாறியே பெருமதியான, லைலத்துல் கத்ர் மாறியே பெருமதியானது என்றதான் இந்த பத்து நாட்களுக்குள்ள விசேஷம். இந்த எல்லா நாட்கள்லையும் நோன்பு பிடிக்கலும் அப்படித்தானே? ஃபர்ஸ்ட்லையும் தொடங்கி ஒன்பது வரையும் பிடிக்கலும். அந்த பெருநாள் அண்டை தவிர மற்ற நாள் எல்லாத்துலேயும் நோன்பு பிடிக்கலும். அரபா நாள் அதுல விசேஷம். நாங்க வளமையா அரபா நாளை மட்டும்தானே பிடிக்கிறோம் இல்லையா? அரபா நாள் அதுலேயும் விசேஷம். அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல அதுலேயும் விசேஷமானது அந்த அரபா நாள். ஆனா குறிப்பா இந்த துல்ஹஜ் மாதம் பிற ஃபர்ஸ்ட்லேருந்தே பிடிக்கலாம். தொடர்ந்து நோன்பு பிடிச்சி பெருநாளை தவிர மற்ற நாட்கள் ஃபுல்லா நோன்பு பிடிக்கலாம். பிடிச்சி அதுல வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டு பெரிய ஒரு ஆன்மீக பயிற்சி எடுத்துக்கொண்டால் மிச்சம் சிறந்தது. அல்லாஹ்வுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப நாங்க அந்த தர்பியத்தின் வச்சு கொண்டிருக்கிறோம் தானே, கிழமை கொடுக்கா மாதத்துக்கு கொடுக்கா தானே பெரும்பாலும் தர்பியத்தின இயக்கங்கள் தர்பியத்தின் எடுத்துக்கொண்டா உதாரணம் மாதத்துக்கு கொடுக்கா கிழமை கொடுக்கான்னு இருக்கும். இதை அல்லாவே ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறார். ஆனா என்ன பிரச்சனைன்னா, அதை நாங்க அவ்வளவு சீரியஸா எடுக்கிறோம்.
அதான் சிக்கல். இயக்கத்துடைய தர்பியத்துனா சீரியஸா எடுத்து போய்த்து குறிப்பிட்ட நாள்ல சுற்றி அழகா தாஜத்தெல்லாம் தொழுது நல்லா இதுட்டு வரும். அல்லாவும் அதை வச்சிருக்கிற, எப்படி வச்சிருக்கிறான்னு பாருங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தர்பியத்தே இல்லையா? ஒரு இயக்கத்தால கூப்பிட்ட போயிங்களா, ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தர்பியத்துக்கு போய் போயிருப்போம், சாத்தியம். அல்லாஹ் கூப்பிட்டா போறேன் கண்டிப்பா, அந்த அஞ்சு நேரம் போறேன். ஆனா கொஞ்ச நேரம் தர்பியத்து, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம், அதை தரமாக்க ஏழுமண்டால், தொழுகையை தரமாக்க ஏழுமண்டா போதும். உண்மை அஞ்சு நேரமே, ஒரு நாளைக்கு அஞ்சு முறை. அப்ப அதை தரமாக்க ஏழுமண்டா உண்மையில போதும். பிறகு என்னது அது முடிச்சு திரும்ப அடுத்த என்ன, கிழமைக்கு சனியும் வியாழன் நோம்பு பிடிக்கல அப்படிதான் சொன்னா, நோம்பு பிடிக்கல. அப்ப கிழமை தர்பியத்தை. திரும்ப மாதத்துக்கு மூணு நாள் ஐயாமுல் பீர் பதிமூணு பதினாலு பதினஞ்சு, மாதத்துக்கு மூணு. பிறகு விசேஷ மாதங்கள் சில ஆஷூரா, இப்ப நாங்க சொல்றது துல்ஹஜ் மாதம் இப்படின்னு வரும். சில விசேஷ மாதங்கள் சாபார் அப்படின்னு வரும். அப்ப இந்த விசேஷ நாட்கள் அல்லாஹ் வச்சிருக்க, விசேஷ மாதங்கள் அல்லது நாட்களை வச்சிருக்கிற தர்பியத்துக்கான இன்னொரு அமைப்பு வருதுதானே. இதை சரியா பிளான் பண்ணலுமாக இருந்தால், இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை பிளான் பண்ண இருந்தால் அதான் தர்பியத்து, அப்படிதானே. பிளான் பண்றதுக்கு ஒரு காலம் ஒன்று போகும். ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்கிட்ட இந்த தர்பியத்தை கொண்டு வருவதற்கு ஒரு காலம் ஒன்று போகும். ஆனா இதுதான் உண்மையில ஒவ்வொரு நாளும் கிழமைக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை, ஒவ்வொரு மாதமும் மூணு நாள் தானே, ஒவ்வொரு கிழமையும் ரெண்டு நாள், அப்படித்தானே, அப்படி தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். இதன் இதே ஒழுங்குல தான் இதுவும் துல்ஹஜ் மாதம். அதுவும் இந்த முதல் பத்து நாட்கள் நீ நோம்பும் பிடிச்சி தர்பியத்திலே ஈடுபட்டு குர்ஆன் ஓதி தஹஜ்ஜத் தொழுது அப்படி அதை எல்லாம் சேர்த்தா நீங்க சொல்றோம். எனவே அந்த வகையில் அந்த பத்து நாட்களும் அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அரபா நோன்பு எப்ப குடிக்கிற சட்ட பிரச்சனை பெருசா அலட்டிக்கொள்ள தேவை உண்மையில. என்றால் இந்த சர்ச்சை, அதாவது சர்வதேச பொறையா நாட்டு பொறையாண்ட சர்ச்சை சஹாபாக்கள் காலத்திலிருந்து வேற ஒரு சிக்கல். அப்ப அத ஒரு சாரார் உதாரணமா மாலிகி மதஹப்ல சர்வதேச பொறைன்னு சொன்னார். புதுசல்ல பிரச்சனை. இப்ப நேத்து ஒரு ஆள் சொல்றது அல்ல இது சர்வதேச பொறான்னு சொல்றது, நேத்து ஒரு ஆள் கண்டுபிடிப்புல சொன்னது அல்ல, அது இமாம் மாலிக்கே சொன்னார் சர்வதேச பொறான்னு சொல்ற. எங்க அவர் சர்வதேசம்னு சொல்ல பாவிக்காம இந்தி கேளும், அவர் சொன்ன எங்க கண்டாலும் பிடிக்கலாம். வெகு தூரத்தில் ஒரு ஆள் கண்டாலும் அது எங்களுக்கு செய்தி கிடைக்குமா இருந்தா, இமாம் மாலிக் சொன்னா அப்படித்தான், செய்தி கிடைக்குமாக்க இருந்தால் அவர் பிடிக்கலாம். அப்ப அது ஒரு அபிப்பிராயம். இன்னொரு அபிப்பிராயம் நாட்டு பொருள் அந்தந்த நாட்டில் கண்டு பிடிக்கும், இன்னொரு அபிப்பிராயம். இந்த ரெண்டு அபிப்பிராயத்துக்கும் அங்காளையும் இங்காலையும் ஆதாரங்களை சொல்லிக்கொண்டு பெரிய வாத பிரதிவாதங்கள் அந்த காலத்திலிருந்து நேற்று முந்தினாத்து வரை இன்றைக்கு வரை போகுது. அப்ப இதுல எங்களுக்கு எது திருப்தி என்று வாய்ச்சி பார்த்து விளங்குறோமோ அந்த அதை பின்பற்றுவோம். அதால ஒன்றும் பாருங்க. உதாரணமா வச்சுக்கொள்ளுங்களேன், நீங்க காண்றீங்க எனக்கு நாட்டு போறதான் சரின்னு படுது. ஹதீஸ்களை வாட்சி பார்த்தோன்னே நாட்டுப்புறான் சரி படுது, நீங்க நாட்டுப்புறையை பின்பற்றும். அப்ப அந்த அந்த குறிப்பிட்ட அரபா நாள் சவுதியில வேற நாளாகவும் ஒரு நாட்டுல வேற நாளாகவும் இருக்கு. அப்ப அல்லாஹ் அங்கீகரிப்பார் இல்லையா? அல்லாஹ் அங்கீகரிப்பார். ஏன் நீ உங்களோட எண்ணம் என்னன்னா, உங்களோட நீயத்து என்னது? நான் அரபாட நோம்பு பிடிக்கிறேன், நான் நினைக்கிறேன் இந்த சட்டம் தான் சரி, நல்லா அங்கீகரிப்பார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸா, அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய சக்திக்கு ஏற்பதான் அவனுக்கான பொறுப்புகளை கடமைகளை கொடுப்பான். இவர் அறிவு சக்தி அவ்வளவுதான், இவருக்கு இவ்வளவுதான் விளங்கியல். நாட்டு போறேன்னா அவனுக்கு விளங்கி கொள்ளு, அப்ப அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்வான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால அதுல அதை நாங்க பிரச்சனையா இருக்க தேவையில்லை. எங்களுக்கு எது சரி கருத்துன்னு படுது அதை பின்பற்றினா சரி. அதனால அல்லாஹ் இப்படி பாக்குறதில்ல, கட்டாயம் எல்லாரும் சர்வதேச பொறுக்கு வந்து நின்றா தான் நான் ஏற்றுக்கொள்வேன், இல்லாட்டி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நல்லா சொல்றேன். அல்லது எல்லாருமே நாட்டுப்புறக்கு வந்து நின்றா தான் ஏற்றுக்கொள்வேன், இல்லாட்டி நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படி சொல்றேன். ஏன்றால் நிறைய அப்படி பிரச்சனை இருக்குது. அது மட்டுமா பிரச்சனை? எத்தனைக்கு அப்படித்தானே கருத்து வேறுபாடுகள் உள்ள விஷயங்கள் ஒரு தொகை இருக்கு. இப்ப இதை நீங்க எடுக்கிறீங்களா பாருங்களேன். இப்ப இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இப்ப தொழுகையில நாங்க ஓதுறோம், ஓதும்போது சூரத்துல் ஃபாத்திஹா ஷாஃபி மத அப்படி ஓதும், இமாம் ஓதினாலும் ஓதும், ஓதாட்டி தொழுக கூடாது அவர் கருத்துப்படி. ஹனஃபி மத அப்படி ஓதக்கூடாது, ஓதுறாள் ஓதவே கூடாது மொத்தமா. ஏன் இது எடுக்காம இந்த பிரச்சனை? ஒரு ஆள் சொல்ற தொழுக கூடாது, இன்னொரு ஆள் சொல்ற நீ ஓதுறது ஹராம், தொழுகையில் ஓதக்கூடாது. அவரும் இமாம் ஓதுனா கேட்டு ஓதாது சீரியஸ் செய்யுது, தொழுக கூடாது இல்ல, அப்படித்தானே? அவரோட கருத்துப்படி ஹராம் ஏதோ ஓதுறது இல்லை. சரி, ஏன் அங்க பாக்குறது இவ்வளவு சீரியஸான கருத்து வேறுபாட்டு ஒருத்தரும் பேசல, ஏன் பேசல? பேசுவோம். இதோட கூடுதல் எந்த நாள் தொழுகிறது இது அப்படின்ட்டு ஒரு முறை அரபா வருஷத்துக்கு ஒரு முறை வரும். இது எந்த நாள்? ஒரு நாளுக்கு அஞ்சு முறை பேசணும். அது சீரியஸா இருக்கிறவங்கள பேசுறேன் கணக்கு இல்லை. அதனால அதுலேயும் என்ன அதுலேயும் என்ன உதாரணமா ஒரு ஆள் படிச்சு பார்க்கிறோம், படிச்சு பார்த்தா அவருக்கு படுது ஷாஃபி மதம் அப்படி கருத்து சரி, அப்படி ஓதினாலும் நான் ஓதத்தா வந்து ஓது. இப்ப ஹராம் அவருக்கு பாவம் எழுதுவான்னு எழுத மாட்டேன், அவருக்கு பட்டதா. இன்னொரு ஆள் சொல்ற ஹனஃபி மதம் கருத்து அஞ்சாருன்னு சொல்லி ஓதாமிக்கார், தொழுவ கூடாதுன்னு நல்லா போடுவானா? எனவே அபிப்பிராய பேதங்கள் நனவுக்கு தான் வந்திருக்கு. அல்லாவே ஏற்பாடு செஞ்ச விஷயங்கள். அதனால அதுல எதை நீங்க திருப்தின்னு காண்றீங்களோ அதை பின்பற்றும். சரியா? இப்போ உங்களுக்கு நேரடியா வாசி கேளாட்டி அந்த ஹதீஸ் எல்லாம் வாசி உங்களுக்கு முடிவுக்கு வரல. அப்ப நம்பிக்கையான ஒரு ஒரு ஆளிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு யார் கூட நம்பிக்கை அவர்கிட்ட போய் கேளுங்க, கேட்டா பின்பற்றும். அவர் தான் போவார், பிள்ளையாச்சு இருந்தா அவர் போயிடுவார், நீங்க தப்பி. அவர் தான் எனக்கான சொல்லுவோம், நீங்க தப்பி. நீங்க ஆளிட்ட போய் எனக்கு தெரியா யாரெல்லாம் எனக்கு தெரியா, எனவே நான் போய் கேட்டேன், இவர் சொன்னார் இப்படி, நான் பின்பற்றினேன், அவ்வளவுதான் உங்களோட பதில். அதனால அது ஒரு சிக்கலா எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா உண்மையில சர்வதேச புற என்று சொல்றதுக்கு ஆதாரங்கள் கூட தான், சரியா ஆராய்ந்து பார்த்தா ஆதாரங்கள் கூட. ஆனால் நடைமுறைப்படுத்துறதுல பல பிரச்சனைகள்.
நடைமுறைக்கு நான் கொண்டு வர நேரத்தில் இப்போ மொரா இது இப்போ பெருநாள் வந்து ஒரு அஞ்சு பேர் கொண்டாடுறது பெருநாள் அல்ல, அப்படித்தானே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் கொண்டாடுறது நாங்கள் எடுத்து பார்த்தா ஒரு பெரிய ஒரு வெட்ட வெளியில அவ்வளவு பேரே கொண்டு வச்சு கொண்டாடுறாங்க. இதுல கூட இல்ல, பள்ளியில கூட இல்ல. சரியா? அப்ப ரசூலுல்லாஹுடைய நோக்கம் என்ன, அந்த ஊரே வரணும், முழு ஊரும் சேர்ந்து வரும். அப்ப இவர் அஞ்சு பேர் தான் இந்த சர்வேச போறார். அவ்வளவு பேர் ஊர் முழுக்க மறுபக்கம், அஞ்சு பேர் எங்க தொழுவுற வச்சுப்ப, அப்படித்தானே? இந்த சிக்கலி. அப்ப அவர் என்ன செய்யணும்னா தண்ட கருத்தை விட்டு கொடுக்கும். இது ஒரு அபிப்பிராயம், என்ற கருத்து சர்வேச போற ஒரு அபிப்பிராயம். அடுத்த கருத்துக்கு மொத்தமா பிழை அல்லையா, அதுக்கு ஏதோ ஆதாரங்களுக்கு பொய்க்கு சொல்லல, ஏதாலும் ஆதாரங்களை பின்பற்ற சொல்றாங்க. எனவே நாங்க என்ன செய்வோம், இங்க கொஞ்சம் விட்டு கொடுப்போம், விட்டு கொடுத்து அவங்களோட சேர்ந்துக்குவோம். அந்த சமூகம் எப்பாடும் திருந்தும். இவர் இவர் அபிப்பிராயப்படி நான் சொல்லி சொல்லி இப்போ சர்வேச போறான் சரின்னு சொல்லி சொல்லி இப்போ மூத்தா மட்டும் எப்பாடும் இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டா அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரத்தை நானும் பின்பற்றுவோம். இப்போவுக்கும் செய்ய வழி இல்லை. இப்படி இப்போ எந்த முடிவுக்கு வாரது தானே ஆக பொருத்தம். அந்த சமூக ரீதியான பிரச்சனை இல்லை, தனிப்பட்ட முறையில் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம குணு தோரா இல்லையாண்டா அது பிரச்சனை இல்லை. நீங்க இந்த சுபதோன்றம் குணு தோராம இருக்கும், அல்லது ஒரு இமாம்.